இந்த படம் வந்து சொல்கிற விஷயங்கள் அதான் சொல்கிறேன். அந்த ராஜன் சார் அற்புதமாக சொன்னார், பாய் ஸ்லீப்பர் செல், பாய்னா வேறு விஷயம், பாய்னா ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கும், ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கும் அப்படிங்கிற தாட்டில் இருப்பாங்க. ஸோ அது இல்லை, பாய் அப்படிங்கிறது விஷயம் வந்து சகோதரர் அண்ட் then நண்பன், இதுதான் அந்த ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் படத்தில் பாருங்கள். அது ஒரு பெரிய பெரிய ஒரு இதுவாக இருக்கும். ஸோ எல்லாமே இங்கே சொல்லிட்டோம்னா அப்புறம் படத்தில் ஒன்றும் இருக்காது. ஸோ நிறைய இந்த படம் வந்து ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் உருவாக்கப்பட்ட படம். முதல் முதல் பாகம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஷின், செகண்ட் ஹாஃப் வந்து ஆன்சர், அப்படி தான் இருக்கும். ஸோ இது இது என்னன்னா கண்டிப்பாக வந்து எந்த மதத்தையும் புண்படுத்து நோக்கத்தில் அந்த படம் பண்ணலை, அந்த மாதிரி படம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமாக வந்து ஒரு ஹியூமனிட்டி ஹியூமானிட்டிங்கிற ஒரு பேசிஸ் வச்சு தான் இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் லாங் பேக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பயங்கர தடங்கள், மீன்ஸ் என்னென்னா கொரோனா வந்துடுச்சு, அந்த அதுக்கப்புறம் லாக்டவுன், அப்புறம் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு ஆக்சுவலாக கொண்டு வந்துட்டார் படத்தை. எப் நிறுத்தி நான் நினச்சிருந்தா நிறையா நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறையா பாசிபிள்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கே அது தெரியும், கண்டிப்பாக அது தெரியும், அந்த சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நானே பயந்தேன். பயந்த நேரங்கள் எனக்கு அது கண்டிப்பாக தெரியும், அவருக்கே தெரியும். விடுங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, நீங்கள் இருங்க, கூடவே உட்கார வச்சிட்டார். கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு மூணு மாதம் உட்கார வச்சிட்டார். நீங்கள் போனால் தானே வந்து பயப்படுவீங்க, இல்லை நீங்கள் கூடவே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சிட்டார் ஆக்சுவலாக. ஸோ அந்த அந்த இது வந்து யாருக்கும் வராது. அது அதுக்கு மிகப்பெரிய நன்றி. என்ன நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவர் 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 கொடுத்த வாய்ப்பு. அப்புறம் இந்த படம் இந்த படத்தை பற்றி நான் அதிகமாக பேச போகிறதில்ல, நீங்கள் தான் இதுக்கு மேலே சொல்லணும். ஏன்னா ட்ரெய்லர் பார்த்துட்டீங்க, ஸ்னீக் பீக் பார்த்துட்டீங்க, சார் எல்லாம் சீஃப் கெஸ்ட்லாம் பேச போகிறாங்க. அவங்கள வச்சு நீங்கள் தான் இந்த படம் என்ன மாதிரி படம் அப்படிங்கிறத கண்ணோட்டத்தை நீங்கள் தான் வந்து கரெக்டாக சொல்லணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் then அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து அவர் கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்துட்டார். அண்ட் then அந்த மேலே கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி ஒரு கால் உடைஞ்ச ஏணி தேவைப்பட்டுச்சு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். எந்த அந்த உடைஞ்ச ஏணிக்கு தாக்கு பிடிக்க சில நண்பர்கள், அவங்க டெக்னீஷியன்ஸ் கிடையாது, சில நண்பர்கள் இந்த படம் மூலியமா எனக்கு கிடைச்ச வரம். அவங்கள நான் வந்து மேடைக்கு உங்களோட அனுமதியோடு அவங்கள மேடைக்கு நான் அழைக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த படம் இல்லை, கண்டிப்பாக இல்லை. நான் அவங்கள வந்து மேடைக்கு அழைக்கிறேன் உங்கள் அனுமதியோட. Naveen Naveenkumar, A V M N Cinemas editor, and then Nivek Sundar, Dhanasekar, Karthi வாங்க, என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அனீஷ், வாங்க சரவணன், இவனை பற்றி ஒரு ஒரு கதை இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வேர்டு சொல்லுவாங்க, எலி காயலாம், எலி புழுக்கை ஏன்டா கூட சேர்ந்து காயணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதுக்கு இதுக்கு இவன் வந்து ரொம்ப அந்த அந்த தத்துவத்துக்கு இவன் வந்து ஆப்டான ஆள். ஏன்னா நான் நிற்கலாம், ஒரு டைரக்டர் வந்துட்டு ஒரு படம் கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து இப்போ நின்று தான் ஆகணும். ஏன்னா பாதி முடிச்சிட்டோம், இப்படியும் விழ முடியாது, அப்படியும் விழ முடியாது. ஸோ நம்ம முடிச்சாகணும். பட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்படி கிடையாது. ஸோ இன்னொரு படம் கிடைச்சா அடுத்த படம் வாய்ப்பு, இந்த படம் கிடைச்சா அடுத்த படம், அப்படி போயிருக்கலாம். பட் ஆனால் என் தம்பி அப்படி போகல, கூடவே நின்னான், கடைசி வரைக்கும் நின்னான். அது வந்து யாராலையும் எந்த இதாலையும் வந்து இது பண்ண முடியாது. அப்புறம் கோபி, சாரி முத்துக்குமார், அவர் இருந்தாலும் வந்துடலாம் ப்ளீஸ். அவரும் ரெண்டு ஷெடியூல் ஒர்க் பண்ணார். சில காரணங்களால் தான் அவரும் போனார் வெளியே, மற்றபடி எந்த இதுவும் இல்லை. இப்போ வரைக்கும் என் கூட டெஸ்ட்டில் இருக்கார். அப்புறம் டினேஷ் டிசைனர் விஜய், அவர் நான் கண்டிப்பாக கூப்பிட்டே ஆகணும். இந்த போஸ்டர் வந்து ஓரளவுக்கு பேசப்படுதுன்னா இவர் முக்கியமான காரணம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் நேர்லேயே சந்திச்சுக்கிறோம். சத்தியமாக நம்ப மாட்டீங்க, கடவுள் ப்ராமிஸாக இப்போ தான் நேர்லேயே நாங்கள் சந்திச்சுக்கிறோம். ஃபோன்லேயே தான் ஒர்க் பண்ணுவோம், ஃபோன் காலில் இருக்கோம், ஃபோன்லேயே தான் ஒர்க் பண்ணுவோம். ஸோ அவர் சொல்லுவேன், நான் கான்செப்ட் சொல்லுவேன், இப்படி தான் பிரதர், இப்படி தான் பிரதர், இப்படி தான் பிரதர், டோன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அவர் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நான் இது பண்ணி நம்ம ஒரு நினைப்போம், அதை விட அதிகமாக கொடுப்பார். என் டீமே அப்படிதான். என் டீம்னு சொல்ல மாட்டேன், சாரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்து மூலியமாக தான் எனக்கு கிடைச்ச நண்பர்கள். இது வந்து பாண்ட் ஃப்ரெண்ட்ஸோ அவங்கெல்லாம் யாருமே கிடையாது. இந்த படம் எப்போ ஆரம்பிச்சதோ, இந்த ஒர்க் நான் எப்போ ஆரம்பிச்சனோ, அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்த நண்பர்கள் தான் இவங்கெல்லாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப கிஃப்டட். இதெல்லாம் வந்து ரொம்ப இது. அப்புறம் எடிட்டர் இட்ரிஸ் சார், அவரை கண்டிப்பாக நான் வந்து நான் சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா சமயத்துலையும் அவர் வந்து அவர் கூட தான் ஜாலியாக இருக்கும். அது வந்து இப்போ சொன்னீங்கல்ல, ஐயோ வேணாம்பா வேணாம்பான்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு அந்த மாதிரி அவர் எடிட்டர் தான், அதான் கட் பண்ணிடுவார் கரெக்டாக, ட்ரிம்டு கரெக்டாக இருக்கும். நவீன் அப்படிதான், நவீன் டீசர் கட் அவரும் தான் ட்ரெய்லர் கட் பண்ணார் ஆக்சுவலி. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவங்க ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, அது எனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும், ஆதவ ஐஸ்வர்யாவுக்கு தெரியும். ஸோ ஏன்னா நிறைய நிறைய சங்கடங்கள் அவ நாங்கள் நிறைய இது பண்ணோம், பார்த்தோம், சம்மந்தமே இல்லாமல் கஷ்டங்கள் வந்தது. அப்போ எல்லாம் வந்துட்டு இன்னொரு படம் அடுத்த படம் போயிடலாம், அடுத்த படம் அப்படிலாம் இல்லாமல், ஸோ இது வந்து இந்த படம் ஒரு நல்ல படம், இது நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஸோ அதை வந்து அதை வந்து வெளியே கொண்டு வரணும். ஸோ அதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணிடலாம், நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டைமில் என்ன இது பண்ணாலும் சலிக்காமல் இது பண்ணாமல் முகம் சலிக்காமல் ஒர்க் பண்ண நண்பர்கள் இவங்க. இவங்களுக்கு பெரிய கைத்தட்டல் கொடுங்க எனக்காக ப்ளீஸ். அப்புறம் சென்சார் ஆஃபீஸ்ல இருந்தும் சரி, வசுமதி மேம் அங்கே இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கும் நன்றி. ஏன்னா இப்போ லாஸ்ட் அவங்களும் வந்து எனக்கு நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. சென்சார் சென்சார் ஆஃபீஸ்க்கு அவங்களுக்கும் நன்றி, சென்ட்ரல் போர்டு ஆஃபீஸ்க்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து எப்படி, ஏன்னா அவங்க வந்து நினச்சிருந்தா வந்து எப்படி வேணாலும் இது பண்ணிருக்கலாம். பட் பார்த்தாங்க அந்த கான்செப்ட், அந்த டைட்டிலுக்கே வந்துட்டு அவங்க எழுதி வச்சுட்டு சொன்னாங்க. ஆனால் கடைசியாக ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருந் அந்த இதுக்கு வந்து அவருக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வெல்விஷர், நண்பர், அண்ணா எல்லாமே சொல்லிக்கலாம், பாலசுப்ரமணியம் சார், கோ டைரக்டர். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் இவரை பற்றி பேசும்போது தான் எனக்கு கொஞ்சம் இதாகும். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்தார். நடுவில் கருத்து வேறுபாடுகள் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தது. அப்படி இருந்தாலும் அடுத்த நாள் தம்பி என்னாச்சு வா, நான் பேசுவேன், நான் அவர் பேசுவார். எங்கள் அப்பான்னு சொன்னால் கோவம் ஒருவருக்கு, நான் உன்ன உன்ன வயசு தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என் அப்பாவுக்கு அடுத்து நான் கண்டிப்பாக நான் பார்க்குறேன், அதை நான் பெருமைப்படுறேன். அதை நான் சொல்கிறதுக்கு அப்பா முன்னாடியே அதை நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, முந்தா நாள் வரைக்கும் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும், ப்ரெஸ் மீடியாஸ் தெரியும். ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் வேற ஒரு இடத்துல நடக்க வேண்டிய ஒரு சூ இருந்தது. இங்கே வந்து ஒரு காலத்தின் கட்டாயத்தால் இங்கே வந்து மாற்றப்பட்டுச்சு. அதுக்கு நாங்கள் என்ன போராடணும் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி அந்த ஒரு நாளில் எல்லாருமே இங்கே கூட்டு வரணும், அசம்பிள் பண்ணி கூட்டு வரணும். ஸோ எல்லாமே இது பண்ணோம். அதுக்கு பக்கபலமாக இருந்தவர் இவங்க நண்பர்கள். அப்புறம் தங்கராஜ் சார், ஸ்க்ரீன் ஃபோக்கஸ் அவர் தங்கராஜ் சார், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு அவருக்கு தான் கூப்பிட்டு போனேன். ஸோ அந்த இந்த இதுதான் சார் இவ்வளோ பட்ஜெட் அப்படின்னா அழகாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்லி கண்டென்ட், நட்பு ரீதி, நட்பு அப்படிங்கிற பட்சம் இருந்தாலும் இந்த படம் நல்லபடியாக வெளியே வரணும், கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அவங்களோட தாட். அந்த தாட் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கிற விஷயம் வந்து நான் நம்புகிறேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் இது வந்து மனிதன் இன்னொன்று, நான் சாரி, அந்த திரைப்பற்றை அவங்கள கொஞ்சம் நான் மேடை கலைக்க ஆசைப்படுறேன் உங்களோட உங்கள் அனுமதியோட. அந்த இது பண்ணாங்க இல்லைங்களா ஆக்ட், அவங்கள ப்ளீஸ் எல்லாருமே வாங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் வந்து இப்போ இப்போ நின்று எல்லாருமே பேசுறது, ட்ரெய்லரும் பேசுகிறாங்க, ஸோ இதுவும் பேசுகிறாங்க. பட் ஃபஸ்ட்டு இதை பேசிட்டு தான் அதை பேசுகிறாங்க. ஸோ அது வந்து எல்லாரையும் கூப்பிட்டுறேன். சிவா வாங்க, நண்பர் வாங்க, குழந்தைங்க வாங்க, எல்லாம் வாங்க. ஸோ இவங்களுக்கு எனக்கு எனக்காக இன்னொரு தடவை கை தட்டிடுங்க. ஏன்னா ஏன்னா நான் வந்து நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இந்த மாதிரி லான்ச்சில் வந்துட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நானே சொன்னேன், ப்ரோ இது ஆதவ ஆதவ ஆதவா ப்ரோ கொஞ்சம் வாங்கலேன் ப்ளீஸ், வாங்க வாங்க வாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி ப்ரோ இது வேணாம், இந்த ஆக்ட் வேணாம், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இந்த ஆக்ட் வேணாம், ஒரு ஆக்டுன்னு இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ட்ராமா வேணாம் ப்ரோ அப்படின்னு சொன்னால், ஏன்னா வரவங்க வந்துட்டு, ஏன்னா ஒரு சினிமாங்கிறது வேற, ட்ராமாங்கிறது வேற, அது வந்து பார்க்கணும். அந்த தென் அதுக்கப்புறம் ஏதாவது ஏதாவது ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை ப்ரோ ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி ஒரு அழுத்தி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த நான் வந்து ஒர்க் பண் பண்ணுறோம். ஸோ ஏன்னா இது சினிமா கிடையாது, எடிட் பண்ணிட்டு தூக்கி போட கிடையாது, ஃபுல்லாக லைவ் பர்ஃபார்மன்ஸ். ஸோ அதை மனசில் வச்சு நான் பண்ணேன். அதை பண்ணிட்டு நான் கொடுத்துட்டேன். ஏன்னா சினிமாங்கிறது வேற, அண்ட் then அதுக்கப்புறம் அதை ஆக்ட் பண்ணுறது, லைவாக ஆக்ட் பண்ணுறது வேறு விஷயம். ஸோ அதை வந்து இவர்கிட்ட நான் எழுதி கொடுத்துட்டேன், நண்பர் சிவா கிட்ட கொடுத்துட்டேன் நான். எண்டு வரைக்கும் இதுதாங்க, நீங்கள் எப்படி ப்ரொசீட் பண்ணுவீங்களோ நீங்கள் பண்ணுங்க பிரதர், நான் பாருங்க அப்படின்னா. ஆனால் போ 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 எண்டில் அதை இது பண்ணும்போது எல்லாருமே வந்து நான் நினச்ச நான் நினச்சதை அவங்க ஃபீல் பண்ணாங்க, கை தட்டினாங்க. சில பக்கத்தில் பார்த்தா ஒரு மாதிரி கண் கலங்கினாங்க. அதுவே இது கிடைச்ச வெற்றி. நான் கண் நான் பார்த்தேன், அதுவே இது கிடைச்ச இந்த ட்ராமா கிடைச்ச வெற்றி. இந்த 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 இதை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சது ஏன் அவரை நான் கூப்பிட்டேன்னா அதை வச்சாரோ அவர் தான் வந்து இது ஒர்க் அவுட் ஆகும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது வந்துட்டு அவர் தான். ஏன்னா நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வேணான்னு. அப்புறமா அவர் ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் வந்து இது பண்ணேன், இது பண்ணால் இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் தான் எனக்கு வந்துட்டு இந்த இதை கொடுத்தாரு. ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஸோ இதை இது எப்படி முடிக்கணும்னு தெரியல. இந்த படம் எடுத்து முடிச்சாச்சு. இது டெலிவரி பண்ணுற விஷயம் அது வந்து உங்கள் ப்ரெஸ்ஸான உங்களுக்கும் மக்களாக உங்களுக்கும் தான் இருக்குது. மனிதநேயம் மட்டும்தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த மாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதுங்கிறது வந்துட்டு அது பல காலமாக இருக்கு. அதை மாற்றலாம். மாறணும் மாறணும்னு நினைச்சா மாறாது, மாற்றணும்னு நினைங்க கண்டிப்பாக மாறும். அதுதான் விஷயம். அதுதான் நான் கடைசியாக சொல்ல வரேன். இந்த படத்தை மூலியமா நான் சொல்ல வர விஷயம் அதுதான். ஏன்னா தீண்டாமை ஒழிக்கப்படும் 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 ஒழிக்கப்படும்னு சொல்லிட்டே இருந்தோம். ஆனா படிப்படியா படிப்படியா தான் குறைஞ்சது, படிப்படியா குறையும். அதுக்கப்புறம் நம்ம இருக்கல, நம்ம இல்லாதப்போ நீங்க வந்து அப்பா ஜென்ரேஷன் இது தாத்தா ஜென்ரேஷன் இருந்துச்சு, படிப்படியா படிப்படியா குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கே ஒழிய அது யாராலையும் மறுக்க முடியாது. டெஃபினட்டா குறையுது. அதுதான் ஒரே அடியா குறைக்க முடியாது, ஆனால் குறையும். அதுக்கான ஸ்டெப்பை நாம எந்த துறையில இருக்கிறோமோ அதை வந்து நம்ம மனசார செய்யணும். அதை தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ இதை வந்து நான் சினிமாவில் இருக்கேன்னா சினிமாவில் நான் இதை தான் இதை காமிக்க முடியும். இப்படி நான் காமிப்பேன். இதை வந்து படிப்படியாக மாற்றங்க மாற்றம் உண்டாகணும். ஏன்னா எல்லாருமே ஒரே இதுதான் அப்படிங்கிறது தான் விஷயம். ஹியூமானிட்டி தான் மெயின். ஜாதி மதம் அதெல்லாம் கடந்து அதையெல்லாம் தாண்டி ஜாதி மதம் தாண்டி ஹியூமானிட்டிங்கிற ஒரு விஷயம் தான் வேணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக மாறும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்னைக்கு உடனே மாறலனாலும் நாளைக்கு மாறும், நாளை மறுநாள் மாறும், நான் இறந்ததுக்கு அப்புறம் கூட மாறும். ஆனால் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறத நான் உறுதியாக இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த மேடையை பயன்படுத்தி நான் இந்த விஷயத்தை சொன்னதுக்கு அனு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. ஸோ இந்த படம் நான் கண்டிப்பாக நினச்ச மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது, ப்ரெஸ் பீப்புள்ஸ். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்து சேர்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, எல்லோருக்கும் நன்றி. Thank you.